Audio Jungle. Audio Jungle.
நின்னு ஒரு 10 நிமிஷம் அந்த கேட்டை தட்டுவார். இது பூரா இப்போ சிதிலமான போனதுல அரவம் பூரா ஐயாவுடைய தலையில் தான் நிற்கும் சர்ப்பம். ஆமாம்.
சர்ப்பம்.
ஆமாம். அதனால இதை தட்டி தட்டி இப்போ இது பண்ணி அப்போ அரவத்தெல்லாம் ஒதுங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் கதவு திறந்து ஐயாவுக்கு அம்பாளுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஜீவாட்டம் காட்டி.
ஆனா இதுல இருக்கு.
இருக்கு.
இப்பயும் இருக்கு.
இப்பயும் இருக்குது.
ஆனா பார்க்கும்போது எனக்கே அப்படியே தெரிஞ்சுச்சு உள்ள.
இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது வந்து
உள்ள நான் பார்க்கும்போது இருந்த மாதிரி தெரிஞ்சுச்சு.
எந்த அது எந்த சிவன் கோயிலும் இது மாதிரி இதுவாக இருக்காது. அவ்வளோ அற்புதமாக இருக்கும் இந்த கோவில். அவ்வளோ ஒரு அருமையான கோவில். இந்த இடத்துல வந்தீங்கன்னா எல்லா சகலமும் வசதியாகவும் இருக்கும். இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு அவ்வளோ இன்பமாக இருக்கும்.
சரிங்க.
இது வத்தாத தண்ணிங்க. இது அதே மாதிரி இந்த இடத்துல வந்தீங்கன்னா இந்த ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், ஒரு ரம்மியமான இடமா இருக்கும். வந்தாங்கன்னா இங்க வந்தாங்கன்னா இங்க வந்து எதுனா இப்போ வந்து இந்த யூடியூப் வந்ததுனால நிறைய பேருக்கு இந்த கோயில் ஃபேமஸ் ஆகி போச்சு.
ஆ ஆ ஆ.